அணு மற்றும் அணுக்கரு இயற்பியலாக பயிற்சி கணக்கு ஏழாவது ப்ராப்ளம். அதாவது நீங்கள்லாம் ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ். அப்போது உங்களோட ஒரு இப்போ உங்களுக்கு இப்போ 17 வயசு இருக்கும், அப்படி தானே? அப்போ நான் உங்களுக்கு ஒரு பர்த்டே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது உங்கள் பர்த்டே அன்னைக்கு நம்ம பிஸ்மத்துங்கிற தனிமத்தை செயல்பாட்டுக்காக எடுத்திருக்கோம். ஓகேயா? உங்கள் பர்த்டே இப்போ பாருங்கள், இன்றைக்கி எத்தனாம் தேதி? 14/4/2024. என்ன, உங்களுக்கு 17 வயசு இருக்கும்னு நான் சொன்னேன். அதனால் அப்போ 2007, ஓகேயா? உங்கள் பர்த்டேன்னு வச்சுக்கோங்க. அப்போ இப்போவும் உங்களுக்கு பர்த்டே வரும். இப்போ அந்த பர்த்டே அன்னைக்கு, இன்றைக்கி இப்போ என்ன, 14/4/2024 அன்னைக்கு, இன்றைக்கி உங்கள் பர்த்டே கொண்டாடுறீங்க. இன்றைக்கி நீங்கள் பிஸ்மத்தை செயல்பாட்டுக்காக எடுத்திருக்கீங்க. ஓகேயா? இந்த பிஸ்மத்தோட அரை ஆயுட்காலம் கொடுத்துருக்காங்க, 5.01 டேஸ்னு கொடுத்துருக்காங்க. ஓகேயா? இப்போ நம்ம என்னென்னா என்ன கேட்காங்க, அதோட தொடக்கத்தில் அதன் செயல்பாடு 1 மைக்ரோ கியூரி. அதாவது தொடக்கம்னாலே இனிஷியல், இனிஷியல்னா R naught, that is equal to 1 micro curie. நம்ம அதை பெக்கரலுக்காக கொண்டு வரணும்னா 1 into 10 raise to minus 6. கியூரியை பெக்கரலாக கொண்டு வரணும்னா 3.7 into 10 raise to 10 கொண்டு மல்டி பண்ணணும். அப்போ இது வந்து என்னது, பெக்கரலில் இருக்குது. அப்போ டிஸ்இன்டகிரேஷன் பர் செகண்ட் வச்சுக்கோங்க, டிஸ்இன்டகிரேஷன் பர் செகண்ட் ஆயிரும். ஓகே, அப்போ நம்மகிட்ட என்ன கேட்குறாங்க? அடுத்த பிறந்த நாளில், உன்னோட அடுத்த பிறந்த நாள் அப்போ எப்போ வரும்? 2025லன்னு வச்சுக்கோமே. 14/4/2025இல் உனக்கு என்கிட்ட என்ன கேட்காங்க? அதன் தோராய கதிரியக்க செயல்பாடுன்னு கேட்காங்க. இந்த பிஸ்மத்தோட கதிரியக்க செயல்பாடு கேட்குறாங்க. ஓகேயா? அப்போது நம்மளுக்கு ஃபார்முலா என்னென்னா, நமக்கு இங்கே ஆர் not கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம ஃபார்முலா என்னென்னா, R is equal to 1 by 2 whole power n R naught. ஓகேயா? இந்த என் என்னென்னா, n is equal to, அதாவது total life by half life. Okay, total life என்ன சொல்லியிருக்கோம்? 364. ஒரு வருஷம் கழிச்சு தானே சொல்லியிருக்கோம். அப்போ 365. ஹாஃப் லைஃப் என்ன? 5.01. இதை நம்ம டிவைட் பண்ணி பார்த்துட்டோன்னா நமக்கு என்ன கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக 73ன்னு கிடைக்கும். அப்போ n is equal to 73ன்னு கிடைக்குது. அப்போ அந்த என்னங்கிற இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணணும்? 73 போடணும். அப்போ R is equal to 1 by 2 whole power 73 into R naught என்ன? 1 மைக்ரோ கியூரி. ஓகேயா? அப்போ 1 மைக்ரோ கியூரிக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கணும்? 1 மைக்ரோ கியூரின்னே எழுதிக்கிறேன். 1 மைக்ரோ கியூரி. ஓகேயா? இப்போ நம்ம இதே கால்குலேட் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் நான் எப்படி போட்டேன்? 10 1.
05 into 10 raise to minus 22 micro கியூரின்னு கிடச்சிருக்கு. 1 10 raise to micro கியூரின்னு கிடச்சிருக்கு. ஓகேயா? இது இந்த அடுத்த பிறந்த நாளில் கதிரியக்க செயல்பாடு ஆர் கிடச்சிருக்கு. ஓகேயா? இப்போது சிதைவு மாறிலி கேட்குறாங்க. சிதைவு மாறிலி லேம்டா, சிதைவு மாறிலி is equal to lambda. Lambda is equal to என்ன ஃபார்முலானா, நமக்கு ஃபார்முலா தெரியும். T half is equal to 0.6931 by lambda. அப்போ நமக்கு என்ன வேணும்? லேம்டா வேணும். Therefore lambda is equal to 0.6931 by T half. ஓகேயா? அப்போ நம்ம எழுதிக்கோமா? That is equal to lambda is equal to 0.6931 by T half. நமக்கு என்ன? 5.0301 days, நாள். நம்ம அதை செகண்ட்ஸுக்கு மாற்றிடுவோம். அப்போ 5.01 into 24 into 60 into 60 ஆயிடுச்சு. ஓகேயா? நான் இதுக்கு லாக் போட்டிருக்கேன் பாருங்கள். முதல்ல இது கீழே இருக்கைக்கெல்லாம் போட்டிருக்கேன். 5.01, 24, 60, 60 எல்லாம் பார்த்துருக்கேன். எனக்கு 5.6364 வந்தது. மேலே 0.6931 இருக்குது. 0.6931 அதுக்கு பார்த்துருக்கேன். பார் 1.8408, இது சப்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். பார் 6.2044 வந்திருக்கு. ஓகேயா? அப்போ ஆன்டிலாக் பார்க்கும்போது இந்த பார் சிக்ஸை நான் 10 raise minus 6 எடுத்திருக்கேன். 1.601 into 10 raise minus 6 வந்திருக்கு. ஓகேயா? அப்போது that is equal to என்னோடய ஆன்சர் என்ன வந்திருக்கு? 1.06 into 10 raise to minus 6 into 10 raise to minus 6 per second. ஓகேயா? இது என்ன? எனக்கு சிதைவு மாறிலி கிடச்சிருச்சு. ஓகே, ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின் என்ன? சராசரி ஆயுட்காலம், அதாவது மீன் லைஃப் கேட்குறாங்க. மீன் லைஃப் என்ன ஃபார்முலானா, T half is equal to, mean லைஃப்னா tau. ஓகேயா? T half is equal to 0.6931 by tau. ஓகேயா? இந்த டவ் தான் வேணும். அப்போ therefore tau is equal to T half by 0.6931. Okay, and that is equal to 5.01 இதனை T half by 0.6931. ஓகேயா? 0.6931. நான் இதுக்கு லாக் பார்த்துருக்கேன் பாருங்கள். 5.01க்கு பார்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோமா? அதே தான் திருப்பி வேல்யூ எடுத்து எழுதியிருக்கேன். அடுத்து 6.3 0.6931 பார்த்துருக்கோமா? சப்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். 0.8590. எனக்கு ஆன்டிலாக் பார்த்தா 7.228 டேஸ்னு வரும். அப்போது that is equal to 7 point mean life 7.228 டேஸ்னு வருது. ஓகேயா? அப்போ நான் சராசரி ஆயுட்காலமும் பார்த்தாச்சு. ஓகே, அடுத்து என்கிட்ட என்ன கேட்காங்க? தொடக்கத்தில் இருந்த அணுக்களின் எண்ணிக்கை கேட்குறாங்க. தொடக்கத்தில் இருந்த அணுக்களின் எண்ணிக்கை என் நாட் என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு ஃபார்முலா தெரியும். N naught is equal to இப்போது நமக்கு ஆர் not by lambda. அப்போது ஆர் not நமக்கு என்னன்னு தெரியும். ஆர் not நம்ம என்ன பார்த்தோம்? இங்கே பார்த்துருக்கோம், இந்த பார்த்து வச்சுருக்கோம். R naught is equal to 1.1 into 10 raise to minus 6. இது வந்து மைக்ரோ கியூரி இன்ட்டு நம்ம பெக்கரலை மாற்றணும், அப்போ தான் ப்ராப்ளம் செய்ய முடியும். 3.7 into 10 raise to 10 divided by lambda. Lambda எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? இந்த இருக்குது 1.06 into 10 raise to minus 6. இதையும் இதையும் கேன்சல் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து 3.7க்கு லாக் பார்த்துருக்கேன், 1.6க்கு லாக் பார்த்துருக்கேன். ஓகே, சப்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன வந்தது? 2.311 வந்துச்சு. ஓகேயா? அப்போது நான் வந்து that is equal to N naught is equal to 2.311 into இந்த பவர் எழுதணும், 10 raise to 10 atoms. அப்போ தொடக்கத்தில் இந்த அணுக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 2.311 into 10 raise to 10 atoms. Okay, thank you.